வணக்கம். இலங்கையில வந்து தேர்தல் முடிஞ்சு அனுரகுமார திசநாயகா வந்து ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கிறார். அவருடைய தேசிய மக்கள் கட்சி பரவலாக இலங்கையின் அனைத்து பகுதிகளிலையும் முதல் முறையாக வந்து வெற்றி பெற்றது. வழக்கமா இலங்கையில் உள்ள தேசிய கட்சிகள் தென்னிலங்கை பகுதிகளில் ஜெயிக்கும், சிங்களர்கள் அதிகமான வசிக்கக்கூடிய பகுதிகளில் ஜெயிக்கும் அப்படின்றது தான் வரலாறு. ஆனா முதல் முறையாக தமிழர்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய வடக்கு கிழக்கு பகுதியிலையும் மலையகத்திலையும் வந்து தேசிய மக்கள் கட்சி வென்றிருக்கு அப்படின்றது தான் பலரையும் வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. இது இலங்கையின் தேர்தல் வரலாற்றில் முதல் முறையாக நடந்துள்ள மாற்றம் மட்டுமல்ல, அரசியல் வரலாற்றையே இந்த நிகழ்வு வந்து புரட்டி போட்டு இருக்கிறது அப்படின்றது தான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அரசியல் பார்வையாளர்களோட கருத்து. கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாறுகளை கொண்ட தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு இது மிகப்பெரிய பின்னடைவு என்று பார்க்கப்படுகிறது. எந்த அளவுக்கு இது பின்னடைவுன்னு பார்க்கப்படுதுன்னா, யாழ்ப்பாணம் வந்து தமிழரசு கட்சியின் கோட்டை அப்படின்னு சொல்லப்படுது. எங்க தோத்தாலும் எப்போதுமே யாழ்ப்பாணத்துல வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா யாழ்ப்பாணத்திலேயே அது வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு. கிழக்கு மாகாணத்தில் மொத்தமுள்ள ஆறு இடங்கள்ல மட்டும்தான் தமிழரசு கட்சி ஒரு மூணு இடத்தை வந்து ஜெயிச்சிருக்காங்க. மற்றபடி வந்து தேசிய மக்கள் கட்சி தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியில கடந்த முப்பது ஆண்டு காலம் தமிழீழ விடுதலை போராட்டம் நடந்த, தொடர்ச்சியாக யுத்தத்தை முகம் கொடுத்த மக்கள் வாழ்ந்த வன்னி பகுதிகளில் கூட அந்த தேசிய மக்கள் கட்சி அப்படின்ற கட்சி வந்து ஜெயிச்சிருக்கு. இது தமிழர் அரசியல் வரலாற்றின் வீழ்ச்சியா? தமிழீழ கனவு என்னவாகும்? tamileelam அப்படின்ற ஒரு கான்செப்ட், ஒரு கருத்து, ஒரு தேவை, ஒரு தேசிய கோரிக்கை இதோட முடிஞ்சு போயிடுதா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் முன்வைக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் அனைவருக்கும் வாக்குரிமை இலங்கையில அறிமுகமாகுதுன்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் பொது தேர்தல் அப்பதான் இலங்கையில அறிமுகமாகுதுன்னு நினைக்கிறேன். அப்போதிருந்தே இலங்கையில் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகள் வந்து தனித்து தான் இருந்திருக்கு. எப்போதுமே அந்த தேசிய கட்சிகள் பக்கம் இருந்ததில்லை. இப்ப இந்தியாவை எடுத்தீங்கன்னா அப்படின்னா காங்கிரஸ் கட்சி, இன்னைக்கு வந்து பிஜேபி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அறிஞர் அண்ணா தேசிய கட்சிகளின் ஆட்சியை வந்து முடிவுக்கு கொண்டு வந்தார். தமிழ்நாட்டுல மாநில கட்சிகள் ஆட்சிக்கு வந்தது. அதுக்கு பிறகுல இருந்து இங்க தேசிய கட்சிகள் ஜெயிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு சூழலை திராவிட இயக்கங்கள், அறிஞர் அண்ணா, கலைஞர், தந்தை பெரியார் விதைத்த வேர் அதுக்கு ரொம்ப முக்கியமானது. வேறுபட்ட பண்பாட்டோடு தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்தினாங்க. அதே மாதிரி தான் இலங்கையில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதி எப்போதுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து தேசிய கட்சிகள் அங்க ஜெயிச்சதே கிடையாது. இலங்கை வரலாற்றுல ஜெயிச்சதே கிடையாது அப்படின்னு தான் அதோடைய தேர்தல் வரலாறு சொல்லுது. அந்த மாதிரி ஒரு சூழலை தான் அனுரகுமார திசநாயகாவின் தேசிய மக்கள் கட்சி எப்படி தமிழ் மக்கள்கிட்ட வந்து ஜெயிச்சது என்பது ஒரு விடை காண வேண்டிய கேள்வி. ஏன் அப்படின்னா இப்ப இந்த தமிழ் மக்கள் வாக்களிச்சிருக்கிறது அனுரகுமார திசநாயக்காவுக்கா அல்லது தேசிய மக்கள் கட்சி அப்படின்ற ஒரு இலங்கை தேசிய கட்சிக்கா அப்படின்றது ரொம்ப முக்கியமான கேள்வி. இலங்கை வரலாற்றுல ரெண்டாயிரத்தி ஒன்பதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஆண்டு. காரணம், முப்பது ஆண்டு காலம் இலங்கையில் நடைபெற்று வந்த உள்நாட்டு யுத்தத்தை ராஜபக்சே அரசு முடிவுக்கு கொண்டு வந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது தான். அந்த யுத்தம் எப்படி முடிவுக்கு கொண்டு வந்தது? கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் மக்கள் கொல்லப்பட்டாங்க. தாய்நாட்டுக்காக போராடிய விடுதலை புலி போராளிகள் நூற்றுக்கணக்கான பேர் கொல்லப்பட்டாங்க. மிகப்பெரிய இனப்படுகொலை ஒன்று அங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சர்வதேச அளவுல இன்னைக்கும் குற்றச்சாட்டுகள் இருக்கு. காணாமல் போன குடும்பங்கள் ஏராளமான பேர் இன்னும் வந்து அரசாங்கத்திட்ட காணாம போனவங்களுக்கு நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அரசியல் கைதிகள் சிறையில் இருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை வந்து வடக்கு பகுதியில் வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கு வந்து இருக்கு. இன்னொரு பக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அந்த போர் முடிவுக்கு வந்தப்போ தென்னிலங்கை, தென்னிலங்கை என்பது சிங்கள மக்கள் வாழக்கூடிய பகுதி. அந்த பகுதியில அந்த இன வெறியை பயன்படுத்தி ராஜபக்சே குடும்பம் வந்து அதிகாரத்துக்கு வந்தது. அதாவது பௌத்த பேரினவாதம்னு சொல்லக்கூடிய அந்த பௌத்த பிக்குகளின் ஆதரவு வந்து ராஜபக்சேக்கு இருந்தது. அவர் ஆட்சிக்கு வந்தாரு. தன்னோட வலிமையான அதிகாரத்தை கொண்டு ஆட்சியை வந்து கைப்பற்றி கொண்டார் ராஜபக்சே. இன்னைக்கு அவங்க வந்து காலி ஆயிருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சிங்கள மக்கள் இனவெறிக்கு ஆட்பட்டு ராஜபக்சே ஆட்சிக்கு கொண்டு வந்த இந்த பதினைந்து ஆண்டுகள்ல, அதுக்கு முன்னாடியே தோல்வி அடைஞ்சிட்டா கூட அந்த இனவெறிங்கிறது இந்த பதினைந்து ஆண்டுகள்ல எதுவுமே பயன் கொடுக்கல, இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்ற ஒரு யதார்த்தத்தை சிங்கள மக்கள் வந்து உணர்ந்திருக்காங்க. கடுமையான விலைவாசி உயர்வு, சுற்றுலா பொருளாதாரத்தில் ஏற்பட்ட வீழ்ச்சி, தேயிலை பொருளாதாரத்தோட வீழ்ச்சி, அவ்வளவு விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம். எப்படி இலங்கை தீவில் உள்ள பிற மக்கள் வந்து பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த பொருளாதார நெருக்கடியும் விலைவாசி உயர்வும் அது சிங்களர்களை மட்டும் விட்டுரும், மற்றவங்களை தான் பாதிக்கும் அப்படின்லாம் இல்லை. விலைவாசி உயர்வும் பொருளாதார பிரச்சனையும் வறுமையும் ஏழ்மையும் பசியும் பஞ்சமும் பட்னியும் எல்லாரையும் பாதிக்கும் அப்படின்ற ஒரு யதார்த்தமான உண்மையை தென்னிலங்கை சிங்கள மக்கள் இன்னைக்கு வந்து புரிஞ்சிருக்கிறாங்க. வடக்கு பகுதியில என்ன நடந்தது அப்படின்னா, யுத்தத்தால பாதிக்கப்பட்டாங்க, யுத்தத்தால கொல்லப்பட்டாங்க, காணாம போனாங்க. ஏராளமான பாதிப்போட சேர்ந்து பொருளாதார பிரச்சனை, வேலையின்மை, வறுமை, பசி, நிலம் இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனைக்கு அந்த மக்கள் முகம் கொடுத்தாங்க வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள். இப்படி மலையக மக்களுக்கும் இதே பிரச்சனை தான். மலையக மக்களுக்கு அவங்களுக்கு போதுமான கூலி கிடையாது, வாழ்றதுக்கு சுகாதாரமான வதிவிடங்கள் கிடையாது, அவங்களோட அவங்களுக்கு சமூக அங்கீகாரம் சமூக அங்கீகாரத்திலையும் அவங்க பின்தங்கி இருக்காங்க அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளோட அவங்க அப்படி இருந்தாங்க. இப்படி நாடு முழுக்க அதிருப்தியும் அவலமும் தலைவிரித்தாடிய ஒரு சூழல்ல வந்து முன்னாடி ஜேவிபின்னு அறியப்படக்கூடிய இந்த மக்கள் தேசிய கட்சி இந்த அவலத்தை வந்து அறுவடை பண்ணி மறுபடியும் வந்து ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இப்போ இந்த மக்கள் தேசிய கட்சின்னு சொல்லக்கூடிய இந்த கட்சியை வந்து இடதுசாரிகள் அப்படின்னு பொதுவாக சொல்றாங்க. இவங்க யாரு அப்படின்னாக்க, முன்னாடி வந்து ஜேவிபி அப்படின்னு இருந்தாங்க இலங்கை வரலாற்றுல. இலங்கை வரலாற்றுல எழுபதுகள்ல வந்து RohanaWijeweera அப்படின்னு ஒரு புரட்சிகர கம்யூனிஸ்ட் ஒருத்தர் இருந்தார். கிட்டத்தட்ட பொலிவியா காடுகளில் சேகுவாரா வந்து ஒரு புரட்சிகர போராட்டத்தை நடத்தியது போலவே தோற்றத்திலும் அவரை போலவே ஒரு கேப் வச்சு, அவரை போலவே அந்த கேப்ல ஒரு ஸ்டார் இருக்கும், அந்த ஸ்டார்லாம் வச்சுட்டு ஒரு சேகுவாரா போன்ற தோற்றத்திலேயே வந்து தென்னிலங்கையில வந்து ரோஹண விஜயவீரான்னு ஒருத்தர் ஜேவிபின்னு ஒரு பார்ட்டியை வந்து நிறுவி நிறுவுறார். அவரும் பல தோழர்களும் சேர்ந்து நிறுவுறாங்க. அதுக்கு பேரு JanathaVimukthiPeramuna, JVP. அந்த அவங்க வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்று, அதுக்கு பிறகு ரெண்டு தடவை, மொத்தம் மூணு தடவை புரட்சிகர நடவடிக்கையில ஈடுபடுறாங்க. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவரை இலங்கை அரசு பிடித்து என்கவுண்டர் பண்ணி வந்து கொன்னுடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு வருடம் நாற்பத்தி ஒன்பது வருடத்துக்குள்ளேயே அவரை வந்து என்கவுண்டர் பண்ணி கொன்னுடுறாங்க. அந்த புரட்சிகர போராட்டம் அதோடைய விஜயவீர கொல்லப்பட்டதோட முடிவுக்கு வந்தது. ஆனா அவங்க வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட புரட்சிகர வீரர்கள் அவங்களையே நூற்றுக்கணக்கான பேரை வந்து கொன்னாங்க, என்கவுண்டர் பண்ணாங்க. எப்படி நம்ம ஊர்ல நக்சல் ஒழிப்பு அப்படின்ற பேர்ல எழுபதுகளில் வந்து ஏராளமான இளைஞர்களை கொன்றார்களோ, அதே போன்று இலங்கையில் இந்த ஜேவிபி புரட்சிகர நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றத்திற்காக சிங்களர்கள் இளைஞர்கள் நூற்றுக்கணக்கான பேர் கொல்லப்பட்டாங்க. அன்று காணாம போன பல இளைஞர்களை தேடி நிறைய தாய்கள் அன்னையர் முன்னணியெல்லாம் கட்டினாங்க. இந்த அன்னையர் முன்னணியிலிருந்து வந்தவர் தான் ராஜபக்சே. அப்ப ராஜபக்சேக்கும் ஒரு இடதுசாரி முகம் இருக்கு அப்படின்னு அன்னைக்கு வந்து சொல்லப்பட்டது. அது கிட்டத்தட்ட நானே அந்த கட்டுரை அந்த அந்த பீரியட்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது பீரியட்ல தேடி பார்த்தப்போ அவருக்கும் அன்னையர் முன்னணிக்கும் வந்து லிங்க் இருந்தது. அன்னையர் முன்னணிங்கிறது ஜேவிபி புரட்சிகர நடவடிக்கையில ஈடுபட்டு காணாமல் போன இளைஞர்களை தேடி பெண்கள் அன்னையர்கள் உருவாக்கிய ஒரு அமைப்புக்கு பேர் தான் அன்னையர் முன்னணி. சோ இடதுசாரியாக வந்த ராஜபக்சேயே பின்னாடி இனவாதியாக மாறி போகிறார். அந்த ஜேவிபி என்ற தீவிரமான புரட்சிகர கட்சியின் ஒரு பொலிட்டிக்கல் வடிவம் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தேசிய கட்சி. அதன் சார்பில் தான் அனுரகுமார திசநாயகா இலங்கையின் ஜனாதிபதி ஆகியிருக்கிறார். நம்ம ஊர்ல பௌத்தம், பௌத்த பிக்குகள், புத்தரோட படம் இதையெல்லாம் பார்த்தாலே வந்து இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, இவங்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு, வெள்ளைக்காரன்னா பொய் சொல்ல மாட்டான், சிகப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி பௌத்தர்கள்னா ரொம்ப நல்லவங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. அது இலங்கையை பொறுத்த வரைக்கும் உண்மை இல்லை. இலங்கையில இருக்கக்கூடியது பௌத்த பேரினவாதம். அங்க இருக்கக்கூடிய பௌத்த பிக்குகள் பேரினவாதிகள் தான். அவங்க வெவ்வேறு காலகட்டங்களில் தமிழ் மக்களை ஒடுக்கி தமிழ் மக்கள் மீது இன வன்முறையை ஏவிய ஒரு பாசிச சக்திகள் தான். அப்புறம் பொதுவாகவே இந்த பௌத்தர்கள்னா நல்லவங்க, கிறிஸ்தவர்கள்னா ரொம்ப நல்லவங்க, இந்துக்கள்னா ரொம்ப ரொம்ப நல்லவங்க, முஸ்லிம்கள்னா புனிதர்கள், அப்படியெல்லாம் மனிதர்களையோ மதத்தை பின்பற்றக்கூடியவங்களையோ பார்க்க முடியாது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிற ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை வந்து இந்த மக்கள் தேசிய கட்சி வந்து பெற்றிருக்கு. இந்த மக்கள் தேசிய கட்சிங்கிறது ஜேவிபியோட எலெக்ஷன் ஃபார்மட் தான். இன்னைக்கு நாம அதை புரிஞ்சுக்கிறதுனா அப்படிதான் புரிஞ்சிக்க முடியும். ஜேவிபி அன்னைக்கு எப்படி இருந்ததுன்னா, ஒரே நேரத்துல அது ஒரு தேசியவாத கட்சியாகவும் இருந்தது, புரட்சிகர சோசலிச அரசியல், கம்யூனிஸ்ட் அரசியலை, புரட்சிகர அரசியலை முன்னெடுக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் பார்ட்டியாகவும் இருந்தது.
ஒரு பார்ட்டி, ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி எப்படி ஒரே நேரத்தில் தேசிய கட்சியாகவும் இருக்கும், அப்புறம் வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டியாகவும் இருக்கும், தேசியத்தையும் முன்னெடுப்பாங்க, புரட்சிகர நடவடிக்கையும் முன்னெடுப்பாங்க. இது என்ன கம்யூனிஸ்டம்? இது எப்படி ஒரு கம்யூனிஸ்ட் எப்படி தேசியவாதியாக இருக்க முடியும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அப்போ ஜேவிபியை நோக்கி இன்னைக்கும் எனக்கு அந்த கேள்வி இருக்குது. இன்னைக்கு வந்து மக்கள் தேசிய கட்சிங்கிறது வந்து எப்படி இருக்காங்க அப்படின்றத இன்னும் முழுமையாக நான் பார்க்கல, பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். ஒரு இடதுசாரி அப்படின்ற அளவில் வந்து அவர் ஆட்சிக்கு வர்றதா தெரியுது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல யுத்தம் முடிஞ்சது, கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த பதினைந்து ஆண்டுகளில் இரண்டு மூன்று தரப்புகள் வந்து இந்த மக்களை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. யார? யுத்தத்தை எதிர்கொண்ட தமிழ் மக்களை. இந்த பதினைந்து ஆண்டுகளில் புதிதாக ஒரு தலைமுறை வன்னி பகுதியில் யுத்தத்தை எதிர்கொண்ட தமிழர் வாழக்கூடிய பகுதிகளில் புதிய தலைமுறை ஒன்று உருவாகி வந்துள்ளது. இந்த தலைமுறைக்கு இங்க ஒரு போர் நடந்தது, நம்மளுக்காக நிறைய பேர் உயிர் தியாகம் செய்திருக்காங்க அப்படின்ற வரலாறே தெரியலன்னு சொல்றாங்க. எனக்கு தெரியல, நான் விசாரிக்கிறப்போ இப்படி ஒரு புதிய தலைமுறை உருவாகி வரும்போது அந்த புதிய தலைமுறைக்கு ப்ராப்பரா அந்த வரலாற்றை வந்து கடத்தப்படலை, அவங்களுக்கு அதுவே தெரியல, அப்படி ஒன்று நடந்தது வந்து தெரியல, ஏதோ சண்டை நடந்திருக்குன்னு நினைக்கிறாங்களே தவிர இது முப்பது ஆண்டு காலம் நடந்தது, இதுக்கு பின்னால் இவ்வளவு தியாகங்கள் இருக்கு, ரத்தமும் சதையுமான ஒரு வரலாறு இருக்கு அப்படின்றதே அந்த ஜெனரேஷனுக்கு தெரியல அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் யுத்தத்துக்கு பின்னர் அரசியல் செய்த தமிழரசு கட்சியா இருக்கலாம், தமிழ் தேசிய கூட்டமைப்பா இருக்கலாம், பொதுவா தமிழ் தலைவர்கள், அந்த தமிழ் தலைவர்கள் வந்து அந்த மக்களுக்கு உருப்படியான எந்த ஒரு தீர்வு திட்டங்களையும் முன்வைக்கலை. இவங்க தீர்வை கொடுக்க முடியுமா? தீர்வை கொடுக்கிற அதிகாரம் இவங்கள்ட்ட இருக்கான்னா அதிகாரம் இல்லை. ஆனா அந்த மக்களை பொலிட்டிக்கலா வழி நடத்தணும், அது தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. அதே பாணியில அங்க பண்ணுனாங்களா அப்படின்னா இல்லை. prabaharan, தமிழீழ விடுதலை புலிகள் அப்படின்ற மித்திலேயே அந்த மக்களை வந்து இருந்தாங்க. அவங்க அதை விரும்புறாங்களோ இல்லையோ தெரியல, ஆனால் அது அவர்களுக்கு ஓப்பானதாக இல்லை அப்படின்ற ஒரு யதார்த்தம் இந்த தேர்தல் மூலமா தெரிய வருது. எப்படி அப்படின்னாக்க, உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழீழ விடுதலை புலிகள் ஆதரவாளர்கள், தமிழீழ ஆதரவாளர்கள் நான் உட்பட அவங்க எல்லாருமே ஒண்ணு எதிர்பார்க்க, இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா prabaharan உயிரோட இருக்காரு அப்படின்னு. prabaharan உயிரோட இல்லை, அவர் வந்து வீரச்சாவடைந்தார். அவர் வந்து ஒரு மாவீரன், எதிரிகளிடம் வந்து சிக்காமல் தன் உயிரை மாய்த்து கொண்ட மிகப்பெரிய மாவீரன் தான் prabaharan. அதையே இவங்க மக்கள்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, அவர் அங்க இருக்காரு, இங்க இருக்காரு, வருவார், எப்போ வருவார், அவர் எதுக்கு வரணும் முதல்ல? இவ்வளவு பேர் நாற்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் இறந்த பிறகு அப்படி அப் தான் மட்டும் உயிரோட இருக்கணும்னு நினைக்கக்கூடிய கேரக்டரே அவர் கிடையாது. அப்படி இருக்கும்போது இவங்க இந்த பொய்யை சொல்லி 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 மக்களை சோர்வடைய வச்சுட்டாங்க. தமிழ்நாட்டில் தமிழீழத்தின் ஆதரவு இன்னைக்கு சுத்தமா இல்லை. அதை வந்து நாம் தமிழர் கட்சியும் சீமானும் சுத்தமா சோழியை முடிச்சுட்டாங்க. அதை காமெடி ஆக்கி விட்டாங்க. தமிழீழ விடுதலை புலிகள் அப்படின்னாலே ஒரு காமெடியான ஆட்கள் அப்படின்ற ஒரு தோற்றம் தமிழ்நாட்டில் வந்து உருவாகிடுச்சு. அதுக்கு இனிமேல் இங்க தமிழ்நாட்டில் ஆதரவாளர்கள் கிடைக்கிறது, பொதுமக்கள்கிட்ட ஒரு எழுச்சி ஏற்படுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி வடக்கு கிழக்கு பகுதியில் யுத்தத்தை எதிர்கொண்ட, இழப்புகளை சந்தித்த ஒவ்வொரு வீட்லையும் ஒருத்தர் காணாம போன மக்களுக்கும் இவங்களுக்கு உருப்படியான எந்த ஒரு பொலிட்டிக்கல் நேரேஷனையும் இவங்க வந்து கொடுக்கல, ஒரு அரசியல் உணர்ச்சியையும் ஊட்டல, அவங்கள பொலிட்டிக்கலைஸ் பண்ணவும் தவறல, அவங்களுக்கு உதவியும் செய்யல. இன்னொன்று பக்கம் புகலிடத்தில் வாழக்கூடிய, புலம்பெயர்ந்து வாழக்கூடிய, ஐரோப்பிய நாட நாடுகளில் வாழக்கூடிய மக்கள் தங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் வேண்டியவங்களுக்கும் உதவிகள் நிறைய செய்தாங்களே தவிர ஒட்டுமொத்தமா அந்த யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு ஃபண்டிங், க்ரௌட் ஃபண்டிங் மாதிரி திரட்டி அதை ஒரு பேங்காக கன்வெர்ட் பண்ணி அவங்களுக்கு உதவி பண்ற மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக் ஹெல்ப்புக்குள்ள அவங்க வந்து போகல. இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சி அந்த மக்களுக்கு மிகப்பெரிய வேலையின்மை, வறுமை, விலைவாசி உயர்வு உள்ளிட்ட அன்றாட பிரச்சனைகள், அன்றாட சிவில் உரிமை பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்தது. இதையும் தீர்க்கிறதுக்கு இந்த தலைவர்கள் எந்த முயற்சியும் எடுக்காதப்போ இயல்பாவே வந்து ஒரு கம்யூனிஸ்ட் தோரணையில வரக்கூடிய அனுரகுமார திசநாயகாவை வந்து இந்த மக்கள் வந்து ஆதரிச்சிருக்கலாம். இலங்கையில ஒரு இடதுசாரிகள் மாதிரி ஒரு ஆட்சி வர்றதுக்கோ அது அது இந்தியாவின் கண்ணை வந்து உறுத்தும், கண்டிப்பா வந்து இந்தியா அனுமதிக்காது. அங்க யுத்தத்தை எதிர்கொண்ட மக்கள் சந்திக்கக்கூடிய சிவில் பிரச்சனைகளை ஓரளவுக்கு சிவில் பிரச்சனைகளை ஓரளவுக்கு அவர் தீர்த்தாலே அது ஓரளவுக்கு நிம்மதியானதா இருக்கும். மற்றபடி தமிழர்களின் அரசியல் இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். அப்படி எந்த அரசியலும் முடிஞ்சு போகாது. இன்னொரு புதிய தலைமைகள் அங்கிருந்து உருவாகி அந்த மக்களுக்கு நல்ல வழிகாட்டி, எது எப்படி என்றாலும் யுத்தம் தேவையில்லாத ஒன்று. ஆயுத போராட்டம் முடிந்து போன கதை. என்ன போற என்னோட தெளிவான கருத்தை நான் சொல்லிடுறேன். ஆயுதங்கள் வழி எந்த பிரச்சனையும் இனிமேற்பட்ட காலங்களில் உலகத்துல தீர்த்துக்க முடியும்னு நான் நம்பல. ஆயுத போராட்டம் என்பது தீர்வு அல்ல. ஜனநாயக வழியில் தங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அந்த மக்கள் தீர்த்து கொண்டு முதல்ல தங்கள் இழந்த விஷயங்களை பெற்றுக்கொள்வது மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கும் அனுரகுமார திசநாயகா முப்பது ஆண்டு காலம் இந்த மக்கள் சந்தித்த போரும் அதனால் ஏற்பட்ட இழப்புகளையும் நிவர்த்தி செய்யணும் அப்படின்றது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. என்னோட Arulsview சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.